ஸோ GST ரோட்ல இருந்து நடந்து போற தூரத்துல கரெக்டா நூத்தி ஐம்பது மீட்டர்ல ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு டவுன்ஷிப் ரெடி ஆயிட்டு இருக்கும்.
Okay sir. Sir.
இந்த இடத்துல ஒரு மனையினுடைய விலை ஒன்பது லட்சத்துல இருந்து ஆரம்பிக்கிறாங்க சார். ஸோ ஒன் நைன் லேக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
கோயம்பேட்டில இருந்து கூடுவாஞ்சேரி அப்படின்றது ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்.
ஆமாம் சார்.
ஸோ கோயம்பேடு வரும்போது கூடுவாஞ்சேரி எப்படி இருந்தது? ஸோ ஒரு பர் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்றது உங்களுக்கு இங்க வந்து அக்கம் பக்கமெல்லாம் ஆப்போசிட்ல இருக்கு. ஸோ இது நம்ம சைட்டை தாண்டி அந்த பக்கம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபா விற்கிறாங்க.
Okay sir.
இங்க நிறைய கிளைண்ட் வந்து பார்த்துட்டு புக் பண்ணவங்க கேட்ட ஒரே கேள்வி என்ன தெரியுங்களா? சார், நான் உங்ககிட்ட கேட்டது ஒரு thousand five hundred thousand six hundred ருபீஸ்ல காட்டுங்க அப்படின்னு சொன்னேன்.
Okay sir. ம் ம்.
நீங்க எங்க இங்க வந்து கூட்டி காட்டுறீங்க? இந்த இடம் வந்து ஒரு மூணு மூவாயிரம் நாலாயிரம் இருக்குமே, ஏன்னா மெயின் ரோடு பக்கத்துல இருக்கேன்னு சொன்னாங்க. நாங்க சொன்னோம், நம்ம கம்பெனி எங்களுடைய விருப்பம் எங்களுடைய நோக்கமே வந்து யாரும் கொடுக்க முடியாத விலையில கொடுக்க முடியாத இடத்துல ஸோ the best ப்ரைஸா கொடுக்கணுங்கிறதா எங்களுடைய நோக்கமே அப்படின்னு சொல்லி ப்ரீ லான்ச்சில் இப்போ இருக்கிற இந்த ஸ்டேஜ்லயே கல்லு மண்ணா இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல எண்பத்தி ரெண்டு புக்கிங்.
செங்கல்பட்டு போயிருக்கு.
இங்கிருந்து ஐந்து நிமிட பயண தூரத்துல இருந்து பத்து நிமிட பயண தூரத்துல உங்களுக்கு வந்து மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிச்சு arts and science, engineering and வந்து தனலட்சுமி சீனிவாசன் காலேஜ்.
ம்.
ஸோ இந்த பக்கம் போனீங்கன்னா ஓஎம்ஆர்ல நீங்க டச் பண்ணலாம், ஈசிஆர்ல டச் பண்ணலாம்.
Okay sir.
ஸோ ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு இங்க ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்குது. டைட்டிலை பொறுத்தளவு வந்து ஐம்பது வருடத்துக்கான லீகல் டாக்குமெண்ட் நாங்கள் கொடுக்குறோம்.
Okay sir.
Supreme கோர்ட்டே முப்பத்தி மூணு வருஷம் தான் கொடுக்குது.
ம் ம் ம்.
சுப்ரீம் கோர்ட்டே முப்பத்தி மூணு வருஷத்துக்கு கொடுத்தா போதும்னு சொல்றாங்க.
Okay sir.
ஆனா நாம ஐம்பது ஆண்டுகள் கொடுக்குறோம் சார்.
ஐம்பது வருடம். Okay
so அது இல்லாம அப்கமிங்ல நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வருது. ஸோ இங்க இருந்து வந்து ஜோகோ கம்பெனி இங்க வரப்போகுது.
okay sir.
அது இல்லாம ஹரிகந்த் சொல்லி ஒரு கம்பெனி வரப்போகுது.
Okay okay.
ஸோ இங்கிருந்து வந்து ஒரு ஐந்து நிமிட பயண தூரத்துல ரோட்டுக்கு அந்த பக்கம் வந்து அரிசோன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பேஸ் Provider.
Okay sir.
So அவங்க வந்து எப்படி ஒலிம்பியா டெக் பார்க் இருக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஸ்பேஸ் ப்ரொவைடர் வந்திருக்காங்க.
ம் ம். Okay sir.
So இது வந்து எப்படி மகேந்திரா வேர்ல்ட் சிட்டி, எப்படி வந்து கூடுவாஞ்சேரி, எப்படி வந்து உங்களுக்கு வந்து தாம்பரம் அப்படின்ற மாதிரி அடுத்தது செங்கல்பட்டுல இந்த ஜங்ஷன் தான் சார் மிகப்பெரிய ஒரு மேசிவ் டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு ஜங்ஷன். இந்த ஜங்ஷன் பேரு Palladam ஜங்ஷன் சார்.
Okay sir.
அங்கிருந்து நூறு மீட்டர்ல சைட் இருக்கு உங்களுக்கு. ஒன்பது லட்சம் ரூபா ஒரு மனையினுடைய விலை அப்படின்றது முன்பணம் கிடையாது. வெறும் முப்பதாயிரம் இருந்தா போதும். இந்த இடத்துல நீங்க மனையை புக் பண்ணுங்க. மனையை புக் பண்ணிட்டே இருந்தது கோயம்பேடு வந்ததுக்கு அப்புறம் கூடுவாஞ்சேரி இன்னைக்கு தவிர்க்க முடியாத ஒரு வளர்ச்சியில போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு ஹாட் ஸ்பாட்டா மாறிடுச்சு.
ஆமாம் சார். ம் ம்
அதே மாதிரிதான் ஸோ புதுசா வந்திருக்கிற கீழாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நம்ம இடம் முப்பத்தஞ்சாவது கிலோமீட்டர்.
ம்.
எழுதி வச்சுக்கிங்க. அடுத்த பஸ் ஸ்டாண்டு, அடுத்த Chennai அல்லது அடுத்த ஒரு பயங்கர பீக்கான இடம் அப்படின்னா நம்ம இடம் தான் சார். ஸோ ஒன்பது லட்சம், பதினஞ்சு பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம், இருபத்தஞ்சு லட்சம், முப்பது லட்சம் நீங்க தாராளமா முதலீடு பண்ணலாம் சார். நீங்க பண்ற முதலீடு ரெண்டு வருஷத்துல இந்த இடத்துல டபுள் ஆயிடும் சார்.
காய்ஸ், சாரை பற்றி உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். சார்கிட்ட ஏற்கனவே நிறைய வீடியோ பண்ணியிருக்கோம். அவருக்கு அறிமுகமே தேவையில்லை. பட் இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்காக சாரை வந்து அறிமுகப்படுத்திக்கிறேன். Hi sir.
Hi, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா சார்?
சூப்பர், அருமை.
ஓகே சார், உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு நீங்கள் யார் அப்படின்றது.
என் பேர் ஆண்டனி. நான் குரோத் டவுன்ல இருந்து இன்னைக்கு இந்த ப்ராஜெக்டை பத்தி சொல்றதுக்காக வந்திருக்கேன்.
ஓகே சார், இந்த க்ரோத் டவுன் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத சொல்லிருங்க sir.
Sir, இந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டி வந்து நியூ Chennai அப்படின்னு சொல்லக்கூடிய so Chengalpattu collector office, Chengalpattu new bus stand, so Chengalpattu கோர்ட்ல இருந்து கரெக்டா ஐந்து நிமிட பயண தூரத்துல இருபத்தி நாலு ஏக்கர்ல ஒரு மெகா டவுன்ஷிப்பா ரெடி பண்ணியிருக்கோம்.
Okay sir.
So GST ரோட்ல இருந்து நடந்து போற தூரத்துல கரெக்டா நூத்தி ஐம்பது மீட்டர்ல ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு டவுன்ஷிப் ரெடி ஆயிட்டு இருக்கோம். இந்த சைட்டை பத்தி தான் ஃபுல் டீடைலா உங்களுக்கு கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன் சார்.
ஸோ அது மட்டும் இல்லை, சார் சொன்ன மாதிரி தான் இருபத்தி நாலு ஏக்கரில் மெகா டவுன்ஷிப்பை வந்து இதை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஜிஎஸ்டி ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு நூற்றி ஐம்பது மீட்டரில் தான் இந்த சைட் இருக்குது. விலையை கேட்டிங்க அப்படின்னா ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க. நான் விலையை வந்து பின்னாடி சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சைட்டுக்குள்ளே என்னென்ன வரும், ஸோ என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே சார், சொல்லுங்கள், இந்த சைட்டு இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க, உள்ள என்னென்ன அம்யூனிட்டிஸ் வரப்போகுது அப்படின்றத சொல்லிருங்க sir.
ஆமாங்க Sir, இது வந்து இருபத்தி நாலு ஏக்கர்ல ஸோ டோட்டலாக இது டவுன்ஷிப்பாக உருவாக்குறோம். ஸோ இங்கே வந்து ஒரு ஸ்ட்ரீட் லைட் இருந்து காம்பவுண்டு, ஆர்ச்சி, கேட்டு, ட்ரைனேஜ்ல இருந்து, ஸோ சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியால இருந்து, பார்க்ல இருந்து லேண்ட்ஸ்கேப்பிங் கொடுத்து இதை வந்து இந்த சரௌண்டிங்கில் செங்கல்பட்டு நியர்ல இந்த சரௌண்டிங்கில் யாரும் கொடுக்காத அளவுக்கு ஸோ அம்யூனிட்டிஸ் அள்ளி கொடுக்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டு ஸோ நாங்கள் டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஃபேஸ் ஒன் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, இதுதான்.
Okay sir.
So phase two, phase three, phase four, phase seven வரையும் வருது.
Okay okay
இதில் இண்டிவிஜுவல் ஹவுஸும் கொண்டு வர போகிறோம், பெரிய பெரிய பங்களாஸும் உள்ளே கொண்டு வர போகிறோம்.
okay sir. Okay sir.
So அந்த மாதிரி இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது, முதலீ வீடு கட்டி குடியிருக்கணுன்றவங்களுக்கும் வசதியான அம்யூனிட்டிஸ் கொடுக்குறோம். ஸோ இப்போவே நிறைய பேர் வந்து புக்கிங் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த சைட்டு எப்படி ரெடி ஆகுது, இதில் என்னென்னலாம் அம்யூனிட்டிஸ் கொடுக்குறோன்றத இதுக்கு முன்னாடி இதே சேனலில் நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் போட்டிருக்கிறீங்க. ஸோ நீங்கள் அந்த சைட்டினுடைய டீட்டெயிலு உங்களுக்கு ஃபுட்டேஜில் மேலே வந்துட்டு இருக்கோம். ஸோ அதை பார்த்தீங்கன்னாவே தெரியும் நம்ம இந்த சைட்டை என்ன மாதிரி ஒரு மேசிவ் டெவலப்மெண்ட்ல கொண்டு வரோன்றதை உங்களுக்கு புரியும் சார்.
ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. சார் கிட்ட வந்து ஆல்ரெடி ஒரு நாலஞ்சு வீடியோக்கு மேலே வந்து போட்டிருக்கோம். ஸோ அந்த இடத்துல எப்படி எப்படிலாம் சைட் ரெடி பண்ணாங்க அப்படின்ற மாண்டேஜ் ஃபுட்டேஜ் வந்து நீங்கள் பேக்ரவுண்ட்லேயே பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ நீங்கள் லான்ச் அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேம் அதை விட இந்த சைட் வந்து ரொம்பவே பெட்டரான ஃபீல்டில் வந்து அம்யூனிட்டிஸ் எல்லாமே உள்ள வந்து பண்ணி வச்சிருப்பாங்க. ஓகே சார், இந்த சைட்டில் என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஃபியூச்சர் டெவலப்மெண்ட்ஸ், அதாவது சுற்றி ஸ்கூல்ஸ், காலேஜ், ஹாஸ்பிட்டல்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத சொல்லிடுங்க சார்.
ஆ ஆ சார், இது வந்து செங்கல்பட்டு அப்படின்றது வந்து நமக்கு இன்னைக்கு வந்து நியூ Chennai ஆயிடுச்சு.
Okay sir.
So Chennai அப்படின்றது ஒரு வளர்ந்த ஏரியா.
ம் ம்
Chennai யை டெவலப் பண்ணணும் அப்படின்னா செங்கல்பட்டை டெவலப் பண்ணாமல் டெவலப் ஆகாது. ஸோ அதனால இன்னைக்கு செங்கல்பட்டு இங்கிருந்து ஐந்து நிமிட பயண தூரத்துல இருந்து பத்து நிமிட பயண தூரத்துல உங்களுக்கு வந்து மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிச்சு arts and science, engineering and வந்து தனலட்சுமி சீனிவாசன் காலேஜ்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
ஸோ இந்த பக்கம் போனீங்கன்னா ஓஎம்ஆர்ல நீங்க டச் பண்ணலாம், ஈசிஆர்ல டச் பண்ணலாம்.
okay sir.
ஸோ ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு இங்க ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்குது. ஸோ அது இல்லாமல் அப்கமிங்ல நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வருது. ஸோ இங்கிருந்து வந்து ஜோகோ கம்பெனி இங்கே வரப்போகுது.
Okay sir.
அது இல்லாமல் ஹரிகந்த் சொல்லி ஒரு கம்பெனி வரப்போகுது.
Okay okay
ஸோ இங்கிருந்து வந்து ஒரு ஐந்து நிமிட பயண தூரத்தில் ரோட்டுக்கு அந்த பக்கம் வந்து அரிசோன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பேஸ் Provider.
okay sir.
So அவங்க வந்து எப்படி ஒலிம்பியா டெக் பார்க் இருக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஸ்பேஸ் ப்ரொவைடர் வந்திருக்காங்க.
ம் Okay sir.
So இது வந்து எப்படி மகேந்திரா வேர்ல்ட் சிட்டி, எப்படி வந்து கூடுவாஞ்சேரி, எப்படி வந்து உங்களுக்கு வந்து தாம்பரம் அப்படின்ற மாதிரி அடுத்தது செங்கல்பட்டுல இந்த ஜங்ஷன் தான் சார் மிகப்பெரிய ஒரு மேசிவ் டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு ஜங்ஷன். இந்த ஜங்ஷன் பேரு Palladam ஜங்ஷன் சார்.
Okay sir.
அங்கிருந்து நூறு மீட்டர்ல சைட் இருக்கு உங்களுக்கு
ஸோ செங்கல்பட்டை விட்டுட்டு Chennai டெவலப் ஆகுது அப்படின்னா அது முடியாத காரியம். ஏன்னா செங்கல்பட்டு வந்து இப்போ பீக்கில் இருக்குது டெவலப்மெண்ட்ஸில். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஆன் ரோட்ல ஒரு சூப்பரான சைட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி சொல்லிடுங்க சார், இந்த சைட்டில் என்னென்ன அப்ரூவல் வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்றது.
சார். இந்த சைட்டை பொறுத்தளவு வந்து உங்களுக்கு என்டையர் வந்து டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவல் வாங்கியாச்சு.
Okay sir.
இப்போ தார் ரோடெலாம் போட்டுட்டு இருக்கிறோம். இந்த ரோடெல்லாம் வந்து கிஃப்ட் கொடுத்தாச்சு.
ம் okay sir.
So அதனால இதை பொறுத்தளவு வந்து என்ன கவர்மெண்ட் நாம்ஸ் கொடுத்துருக்காங்களோ அந்த நாம்ஸில் அப்படியே நம்ம டெவலப் பண்ணுறோம்.
Okay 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 sir.
ஆமாம், வீடு கட்டுறவங்களுக்கு பிளானிங் அப்ரூவல் வாங்கி கொடுத்துடலாம்.
ம்
லேண்டு வாங்குறவங்களுக்கு D T C P and RERA approval already இருக்குது. ஸோ தாராளமாக போகலாம். பதினோரு பேங்க்கில் பேனல் லாயராக இருக்கக்கூடிய ஒரு பேங்க் அசோசியேஷன் வந்து இந்த லேண்டு வாங்கலாம் விற்கலாம்னு சொல்லி நமக்கு வந்து ஒப்பீனியன் கொடுத்துருக்காங்க.
ஓகே
டைட்டிலை பொறுத்தளவு வந்து ஐம்பது வருடத்துக்கான லீகல் டாக்குமெண்ட் நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே சார்.
சுப்ரீம் கோர்ட்டே முப்பத்தி மூணு வருஷம் தான் கொடுக்குது.
ம் ம்
சுப்ரீம் கோர்ட்டே முப்பத்தி மூணு வருஷத்துக்கு கொடுத்தா போதும்னு சொல்றாங்க.
ஓகே சார்.
ஆனா நாம ஐம்பது ஆண்டுகள் கொடுக்குறோம் சார்.
ஐம்பது வருஷம். ஓகே. ஃபர்ஸ்ட் வீடியோல இருந்தே சார் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், லீகல் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐம்பது வருஷத்துக்கு கிளியர் டைட்டில் இருக்கக்கூடிய இடத்த தான் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம நம்ம பேக்ரவுண்ட்லேயே பாத்தீங்க அப்படின்னா நிறைய வீடு வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம மெயின் ஜங்ஷனுங்க, மெயின் ஜங்ஷன்ல இருந்து தான் இந்த லேஅவுட் வந்து அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, சைட்டுக்கு பக்கத்துலேயே பாத்தீங்க அப்படின்னா கம்பெனியும் இருக்கு.
சார் இந்த இந்த ரோடு வந்து ஒரு ஸ்டேட் ஹைவே.
ஓகே சார்.
இது வந்து நேராக இப்படியே போனீங்கன்னா நீங்கள் வந்து ஈசிஆர் போயிடலாம்.
ஈஸியாக போயிடலாம். ஓகே ஓகே.
ஆமாம், Palladam ஜங்ஷன் போயிடலாம். அதை தாண்டி அப்படியே போனால் ஈசிஆர் போகலாம்.
ம்
ஸோ அது நேஷனல் ஹைவே, இது ஸ்டேட் ஹைவே.
ம் Okay sir.
அந்த நேஷனல் ஹைவேலேருந்து நூற்றம்பது மீட்டர் தான் சார் சைட் இருக்குது
ஓகே ஓகே. பிரைம் லொக்கேஷனில் இந்த சைட் இருக்குது. ஓகே சார், கேட்கக்கூடாது தான், ப்ரைம் லொக்கேஷனில் தான் போட்டிருக்கீங்க. அப்படி இருந்தாலும் ஒரு கஸ்டமர் இந்த இடத்துல ஒரு லே அவுட்டை சூஸ் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆன்சர் சொல்லுவீங்களா? அது என்னன்னு சொல்லிடுங்க.
சார். இந்த இடம் வந்து அதாவது இந்த இடத்த வாங்கியே ஆகணும் அப்படின்னு நாங்கள் கட்டாயப்படுத்தலை.
Okay sir.
வாங்கினா எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படின்னா Coimbatore ல இருந்து கூடுவாஞ்சேரி அப்படின்றது ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்.
ம் ஆமாம் சார்.
ஸோ கோயம்பேடு வரும்போது கூடுவாஞ்சேரி எப்படி இருந்தது, கோயம்பேடு வந்ததுக்கு அப்புறம் கூடுவாஞ்சேரி இன்னைக்கு தவிர்க்க முடியாத ஒரு வளர்ச்சியில போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு ஹாட் ஸ்பாட்டா மாறிடுச்சு.
ஆமாம் சார். ம்
அதே மாதிரிதான் ஸோ புதுசா வந்திருக்கிற கீழாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நம்ம இடம் முப்பத்தஞ்சாவது கிலோமீட்டர்.
ம்
எழுதி வச்சுக்கிங்க, அடுத்த பஸ் ஸ்டாண்டு, அடுத்த Chennai அல்லது அடுத்த ஒரு பயங்கர பீக்கான இடம் அப்படின்னா நம்ம இடம் தான் சார். ஸோ செங்கல்பட்டு புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்து கரெக்டாக வந்து ஒரு ஐந்து நிமிட பயண தூரத்தில் வந்துடலாம்.
okay sir.
இந்த இடத்துல ஒரு மனையினுடைய விலை ஒன்பது லட்சத்துல இருந்து ஆரம்பிக்கிறாங்க சார். ஸோ ஒன் நைன் லேக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒரு பர் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்றது உங்களுக்கு இங்க வந்து அக்கம் பக்கமெல்லாம் ஆப்போசிட்ல இருக்கு. ஸோ இது நம்ம சைட்டை தாண்டி அந்த பக்கம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபா விற்கிறாங்க.
Okay sir.
இங்க நிறைய கிளைண்ட் வந்து பார்த்துட்டு புக் பண்ணவங்க கேட்ட ஒரே கேள்வி என்ன தெரியுங்களா சார்? நான் உங்ககிட்ட கேட்டது ஒரு thousand five hundred thousand six hundred ருபீஸ்ல காட்டுங்க அப்படின்னு சொன்னேன்.
Okay. ம்
நீங்க எங்க இங்க வந்து கூட்டி காட்டுறீங்க? இந்த இடம் வந்து ஒரு மூணு மூவாயிரம் நாலாயிரம் இருக்குமே, ஏன்னா மெயின் ரோடு பக்கத்துல இருக்கேன்னு சொன்னாங்க. நாங்க சொன்னோம், நம்ம கம்பெனி எங்களுடைய விருப்பம் எங்களுடைய நோக்கமே வந்து யாரும் கொடுக்க முடியாத விலையில கொடுக்க முடியாத இடத்துல ஸோ the best ப்ரைஸா கொடுக்கணுங்கிறதா எங்களுடைய நோக்கமே அப்படின்னு சொல்லி ப்ரீ லான்ச்சில் இப்போ இருக்கிற இந்த ஸ்டேஜ்லயே கல்லு மண்ணா இருக்கு. இந்த ஸ்டேஜ்லயே எண்பத்தி ரெண்டு புக்கிங் போயிருக்கு. ஸோ இதை விட பெஸ்டான இடம் எங்கேயுமே இல்லை சார்.
கண்டிப்பா.
எங்களுடைய எப்பவுமே சொல்ற டேக் லைன் தான், இதை விட கம்மியா இருந்தா காமி அப்படின்றதா எங்களுடைய டேக் லைன் சார்.
ம்.
ஒன்பது லட்ச ரூபா ஒரு மனையினுடைய விலை அப்படின்றது முன்பணம் கிடையாது. வெறும் முப்பதாயிரம் இருந்தா போதும். இந்த இடத்துல நீங்க மனையை புக் பண்ணுங்க. மனையை புக் பண்ணிட்டு உங்களுக்கான லீகல் டாக்குமெண்ட் கொடுக்குறோம், அது லாயர்கிட்ட கொடுங்க. ஓகே ஆனதுக்கு அப்புறம் நீங்க தாராளமா நீங்க வந்து ஃபர்தரா முயற்சி பண்ணி போகலாம். ஸோ ஒன்பது லட்சம், பதினஞ்சு பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம், இருபத்தஞ்சு லட்சம், முப்பது லட்சம் நீங்க தாராளமா முதலீடு பண்ணலாம் சார். நீங்க பண்ற முதலீடு ரெண்டு வருஷத்துல இந்த இடத்துல டபுள் ஆயிடும் சார்.
அப்படிப்பட்ட ஒரு பிரைம் லொக்கேஷன்ல தான் இந்த லேஅவுட்டை வந்து போட்டிருக்காங்க. சார் சொன்ன மாதிரி தான் ஒன்பது லட்ச ரூபா அப்படின்றது முன்பணம் கிடையாதுங்க. ஒன்பது லட்ச ரூபா இருந்தாலே போதும், இந்த இடத்துல உங்களுக்கு பிடிச்ச வீட்டு மனையை வந்து நீங்க வாங்கிக்கலாம். ஓகே சார், எண்பத்தி ரெண்டு பிளாட் வந்து புக் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்க. அது யார் யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க? அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல உங்க கஸ்டமருக்கு நீங்க வீடும் கட்டி தரீங்களா? அதை பத்தி சொல்லிடுங்க.
சார் இந்த இடம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குறோம் அப்படின்றவங்களுக்கு தாராளமாக வாங்குங்க.
Okay sir.
So வீடு கட்டணும் அப்படின்னு சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களோ இல்லை Chennai யில் இருக்கிறவங்களோ நம்ம சொல்கிறோம் அப்படின்னா தாராளமாக வீடு கட்டலாம்.
ஓகே.
அதுக்கு வந்து one B H K, two B H K, three B H K இருக்குது. ஸோ வீட்டுக்குன்னு உங்களுக்கு வர்றத நீங்கள் வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நாங்கள் வீடும் கட்டி கொடுக்குறோம். ஸோ லேண்டு வேணுனாலே லேண்டு வாங்கிக்கிங்க. ஸோ வீடு கட்டுறவங்களுக்கு பேங்க் லோனும் போட்டு கொடுக்குறோம். அதே மாதிரி எண்பத்தி ரெண்டு வீட்டு மனை நம்ம விற்றுருக்கோம். இது இந்த வீட்டு மனை இந்த ரோட்ல போறவங்க ஏகப்பட்ட பேர் பார்த்துட்டு ஸோ இது எப்போ லான்ச் பண்ணுவீங்க, இதனுடைய ப்ரைஸ் என்ன அப்படின்னு இப்போ இப்போ இந்த ஸ்டேஜில் இப்போ கல் மண்ணு பார்க்குறீங்க, இந்த ஸ்டேஜ்லேயே எண்பத்தி ரெண்டு வீட்டு மனை வாங்கியிருக்காங்க.
ஆமாம் சார்.
அதனால Chennai யில விட்டதை செங்கல்பட்டுல பிடிச்சிருங்க சார். இதுதான் எங்களுடைய எங்களுடைய எங்களுக்கான ஆசையே. ஏன்னா இந்த வீடியோ பார்க்கறது விற்பனைக்காக கிடையாது. வீடியோ போடலனாலே வாங்கிடுவாங்க.
கண்டிப்பாக
உங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் இதை பார்த்துட்டு நல்ல இடத்துல முதலீடு பண்ணி அவங்களுடைய பணம் வெகு விரைவில் பல மடங்கா மாறணுங்கிறது தான் எங்க நோக்கம். அதுக்காக தான் இந்த வீடியோவே நான் கொடுக்குறேன் சார். உங்களுக்கு இந்த கிளாரிட்டி கொடுக்கறதே அதுக்காக தான் கொடுக்குறேன்.
கண்டிப்பாக இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் இந்த இந்த சரௌண்டிங்கில் வந்து லே அவுட் கிடைக்காது. இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இவங்களை கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்லேயும் நம்பர் இருக்கும், கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன் சார். இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்காங்க, இந்த இடத்த வந்து நேரில் பார்த்து ஃபீல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு சைட் விசிட் சப்போர்ட் பண்ணி தரீங்களா சார்?
தாராளமா. இந்த சைட்டை பொறுத்தளவு வந்து நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணாவே எங்களோட எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டா டோர் ஸ்டெப்ல வருவாங்க. கார்ல பிக்கப் பண்ணுவாங்க, வந்து சைட்டை காட்டுவாங்க, மறுபடியும் டிராப் பண்ணுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தேர்ட்டி தௌசண்ட் கொடுத்து உங்களுடைய மனையை நீங்க தேர்ந்தெடுங்க.
ஓகே சார்.
இல்லை நான் யோசிச்சு சொல்றேன், இல்லை நான் பார்த்து சொல்றேன், எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்தா அதை எடுத்துக்கோங்க. ஏன்னா அது உங்களுடைய அது விருப்பம். பட் எங்களுடைய நோக்கம் என்னன்னா, நீங்க பார்த்து மிஸ் பண்ண ஒரு இடமா இது இருந்துடக்கூடாது, பார்த்து வாங்கின வளர்ச்சி அடையக்கூடிய இடமா இது இருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
உங்களுக்கு இது நல்லதா நல்ல விஷயங்கள் நடக்கணுங்கிறது தான் எங்களுடைய ஆசை சார்.
கண்டிப்பாக சார். ஸோ சைட் விசிட்டும் இவங்க சைட்லேருந்து சப்போர்ட் பண்ணி தராங்க. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். விசிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே ரொம்ப கம்மியான ப்ரைஸில் இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த லே அவுட்டை வந்து வாங்குவீங்க.
ஸோ இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். நமக்கு பின்னாடி தெரியுது இல்லையா அந்த வீடுங்க, இந்த வீடு எல்லாமே ஜிஎஸ்டியில ஆன் ரோட்ல இருக்கிற வீடு.
ஆமாம் சார்.
ஸோ அந்த வீட்டுக்கு அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டினுடைய அந்த ஃப்ளைஓவர் தான் கட்டியிருக்கிறாங்க.
Okay sir. ம் ம்
ஸோ இங்கிருந்து நீங்கள் ஒரு ஃபுட்டேஜ் கூட எடுத்து போடலாம். ஸோ மெயின் ரோட்ல போகிற வண்டியெல்லாம் தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி அசுர வளர்ச்சி அடையக்கூடிய செங்கல்பட்டுல செங்கல்பட்டு வளரணும்னா இந்த படாளத்தை தவிர்த்து வளரவே முடியாது சார்.
ஓகே சார்.
அதனால வந்து பட்டையை கிளப்போம் Palladam, பணம் கொளிக்கும் Palladam. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய பொருளாதார மாற்றத்தை கொண்டு வரணும், நிறைய சொத்துக்கள் வாங்கணும், நிறைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கணும், திரும்ப திரும்ப இடத்த வாங்கக்கூடிய அனுகிரகம் இறைவன் கொடுக்கணும் சார்.
ஸோ இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்படும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ற வர உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரஃபியூல். Tata, see you soon. Thank you sir.
நன்றி. வாழ்க நிலமுடன், வாழ்க வளமுடன்.